Hi friends, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேர் ப்ளே அவார்டு பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபேர் ப்ளே அவார்டு அப்படிங்கிறது வீரர்களுடைய நன்னடத்தை, அம்பையர்களுடைய முடிவுகளுக்கு வந்து எப்படி வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, எதிரணி வீரர்களை வந்து எப்படி வந்து மதித்து நடக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த ஃபேர் ப்ளே அவார்டு அப்படிங்கிறத வந்து கொடுப்பாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 11 முறை வந்து IPL season நடந்திருக்கு. அந்த 11 முறையில் வந்து 6 முறை வந்து CSK அணி தான் ஃபேர் ப்ளே அவார்டு வந்து வாங்கியிருக்காங்க. 2008 வாங்கினாங்க, 2010 மற்றும் 11 அதில் வாங்கியிருப்பாங்க. 13, 14, 15 3 வருஷம் வந்து கண்டினியூஸாக வந்து வாங்கியிருப்பாங்க. கடந்த முறை அதாவது 2018 நடந்த IPL சீசனில் வந்து மும்பை இந்தியன்ஸ் அணி வந்து வாங்கியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா சிமெண்ட் சார்பில் வந்து புத்தக வெளியீட்டு விழா நடந்துச்சு. அதில் வந்து தல Dhoni வந்து கலந்துக்கிட்டாரு. அதில் வந்து Dhoni என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அம்பத்தி ராயுடு மற்றும் வாட்சன் இவங்க ரெண்டு பேரையும் வந்து 2018 IPL சீசனில் CSK க்குள்ளே வந்தப்போ நான் ரொம்பவே பயந்தேன் அப்படின்னு Dhoni வந்து சொல்லியிருக்காரு. Dhoni யவே வந்து ராயுடு பயமுறுத்தியிருக்காரா அப்படின்னு ரசிகர்கள்லாம் வந்து அதிர்ச்சியானாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னா, பொதுவாக வந்து ஒவ்வொரு IPL சீசன்லையும் ஃபேர் பிளே அவார்டு வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு Dhoni சொல்லியிருக்காரு. ராயுடு மற்றும் வாட்சன் இவங்க ரெண்டு பேரும் வந்து இயல்பாகவே வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய வீரர்கள். அதுலேயே வந்து ராயுடு கூட நான் வந்து விளையாண்டுருக்கேன். ராயுடுவை பொறுத்த வரைக்கும் வந்து அம்பையர் வந்து வைடோ நோபாலோ கொடுக்கல அப்படின்னா வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டுருவார். ஸோ ராயுடு மற்றும் வாட்சன் இவங்க ரெண்டு பேரால் வந்து CSK அணிக்கு வந்து ஃபேர் பிளே அவார்டு வந்து கிடைக்காம போயிருமோ அப்படின்னு நான் ரொம்பவே பயந்தேன் அப்படின்னு தல Dhoni வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. ராயுடுவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அமைதியான மனிதர் தான் அப்படின்னு எல்லாம் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து Dhoni வந்து ஒரு உண்மையை வெளியில சொல்லியிருக்காரு. ராயுடு வந்து ரொம்ப ஆக்ரோஷமான ஒருத்தர் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. எப்படியோ 2018 வந்து மும்பை வாங்கிட்டாங்க, CSK கிடைக்கல. அடுத்த வருஷம் 2019 திரும்ப ஃபேர் பிளே அவார்டு வந்து CSK வாங்கணும் அப்படின்னு தான் ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்கிறாங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.